அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரவிச்சந்திரன் சுதர்சினி. நான் பச்சிலப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவிலிருந்து சோரம்பற்று கிராம சேவையாளர் பிரிவிலிருந்து கரந்தாய் என்னும் ஒரு கிராமத்தின் மாதர் கிராம அபிவிருத்தி சங்க செயலாளர். எங்களோட கிராமத்தில் வந்து 2010ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்திட்ட காணியும் வீடும் என்ற அடிப்படையில் 50 வீட்டு திட்டம் வந்து மாதிரி திட்டமாக இந்தியன் வீடு திட்டம் என்ற பெயரில் வழங்கப்பட்டது. அது எங்களோட பிரதேசத்தில் மட்டுமில்லை, கண்டாவளை, பூநகரி, பொன்னகர், kilinochchi எல்லா இடமும் நடந்தது. ஆனால் எல்லாருக்குமே வந்து ஆவணம் வழங்கியாச்சு. எங்களுக்கு மட்டும் காணி சீர்திருத்த ஆணைக்குழு அதற்கு நாங்கள் காசு கட்ட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை வைத்திருக்கின்றது. இது ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் டிசிசி சேர்மனாக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடன் கூட நாங்கள் அணுகி எமது கிராமத்தில் அவர் வந்து கதைத்த போது அவர்களுக்கு நாங்கள் அந்த பிரச்சனையை சொல்லி இது உயர் அதிகாரி மட்டம் கொழும்பிலிருந்து கூட அதிகாரிகள் வரவழைத்து கதைத்திருந்தோம். ஆனால் அதற்கான முடிவுகள் காலதாமதமாகி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தற்போது அது காசு கட்ட சொல்லி எல்லாரையும் கேட்டிருந்தவை. ஆனால் அதில் கூடுதலாக எல்லாருமே யுத்தத்தால் பாதிக்கப்பட்டார்கள், காசு கட்டுறதுக்கு வசதி இல்லை. அதால் ஒரு சிலர் வந்து வசதி படைச்சவர்கள் காசை கட்டியிருந்தவை. அவைகளுக்கு வந்து நாளைக்கு 9 மணிக்கு பல மத்திய கல்லூரியில் உறுதி கொடுக்குற நிகழ்வு நடைபெறுவதாக அறிவிச்சிருக்கிறோம். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக நான் இதை வெளிப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இது ஏற்கனவே காணியும் வீடும் என்ற அன்பளிப்பு திட்டத்தில் தான் வழங்கப்பட்டது. நாங்கள் போய் எல்லாரிடம் நமக்கு காணி தாருங்கள், காணிக்கை செய்கிறது நாங்கள் இந்த காணியை பெற்றுக்கொள்ளவில்லை. அன்பளிப்பு என்ற ரீதியில் தான் நாங்கள் இந்த காணியை பெற்றுக்கொண்டோம். இது எங்களுக்கு இலவச உறுதியாக பெற்றுத்தர வேண்டும் என்று நான் எனது கிராம பச்சிலப்பள்ளி பிரதேசம் தழுவிய ரீதியாக நான் ஒரு பகிரங்க வேண்டுகோள் ஒன்று விடுத்துக்கொண்டு, அடுத்ததாக இப்படிப்பட்ட காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணி பிரச்சனைகள் பச்சிலப்பள்ளியில் ஏராளமானவைகள் இருக்கின்றன. இதனை நாங்கள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக பதிவேற்றியும் இருக்கின்றோம், கண்டனங்களும் தெரிவித்திருக்கின்றோம். ஆனால் இதுவரை எமக்கு எந்த தீர்வுகளும் எட்டப்படவில்லை. உதாரணமாக எமது கரந்தாய் பிரதேசத்தில் இரு காணிகள் கடற்தொழில் சமாசத்துக்கும் சந்தைக்கும் என இரு பொது காணி துண்டுகள் இப்போது மூன்றாவது பிரதேச செயலாளர் வந்துவிட்டார். அப்போ ஆரம்பத்தில் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அதனை 2 பேர் அடாத்தாக பிடித்தார்கள். பிடித்ததில் ஒருவருக்கு கடற்தொழில் சமாசக்காரருக்கு இந்த அவரத்தில் இத்தாவிலில் காணி கொடுத்து அதற்கு மாற்று காணி, அந்த காணி பிரச்சனை முடிந்து விட்டது. சந்தைக்கு கொடுத்த காணியில் இப்போ ஒரு 3 நாள் குழாய் கிணறு ஒன்று அடிபட்டது. அதை நான் சென்று குழாய் கிணறு அடித்தவர்களிடம் சொன்னேன், இது காணி இப்படி பிணக்கில் இருக்குது, இது எங்களோட சந்தைக்கு எங்களோட அமைப்புக்கு தந்த காணி என்று சொல்லி. அவர் சொன்னார், இல்லை இல்லை, இது எல்ஆர்சி பணிப்பாளர் நேரடியாக தந்ததரக்குன்னு சொல்லி. நான் அப்போ டிஎஸ்க்கு சொல்கிற போது டிஎஸ் சொன்னார், இது தங்களை ஜிஏ வந்து தலையிட வேணாம்னு சொல்லியிருக்கிறார், காணி சீர்திருத்த ஆணைக்குழு காணி பிரச்சனை இல்லைன்னு. அப்போ நான் நேரடியாக பழைய பிரதேச போலீஸ் அதிகாரியிடம் ஓஎஸ்சியிடம் சென்று நான் இதை கதைத்திருந்தேன். அப்போது அவர் உடனடியாக அந்த வேலை திட்டத்தை நிறுத்துமாறு அவருடைய போலீஸ் அதிகாரிகளை விட்டு நிறுத்தியிருந்தார். ஆனால் உடனடியாக அந்த வேலை திட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. அவர் கூறுகின்றார், எல்ஆர்சி பணிப்பாளரும் தான் காசு கொடுத்து வாங்கியதாகத்தான் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் உண்மையில் எமக்கு எனது கிராமத்திலிருந்து பழைய பொதுச்சந்தைக்கு செல்வதற்கு 4 கிலோமீட்டர், இயக்கச்சி சந்தைக்கு செல்வது, இயக்கச்சந்தையில் எல்லா வசதிகளும் இல்லை, மீன் இறைச்சி சந்தை அப்படி எல்லாம் இல்லை. நாங்கள் அப்படி ஒரு திட்டத்தை அதில் கொண்டு வருவதற்காகத்தான் அந்த காணியை கூறுகின்றோம். அந்த பிரச்சனையையும் எங்களுக்கு மீண்டு தர வேண்டும் என்றும், அதைவிட தர்மகேணி கிராம சேவையாளர் பிரிவில் பேராலை என்னும் கிராமத்தில் நிறைய எல்ஆர்சி காணிகள் அங்கே இருக்கின்றன. எல்ஆர்சி காணி என்று கூறுவது 1976ஆம் ஆண்டு ஸ்ரீமா இருந்த காலத்தில் 50 ஏக்கருக்கு மேல் காணி ஒருவருக்கும் இருக்க முடியாது என்று கூறி ராயசூரியர் என்ற ஒரு தனிப்பட்ட நபரிடமிருந்து பரம்பரை உறுதி காணி 950 ஏக்கர் காணி வசூலிக்கப்பட்டது. அந்த காணியில் தான் இந்த இந்தியன் வீட்டு திட்டம் வழங்கப்பட்டது. அதில் இருக்கிற எல்லா அந்த 950 ஏக்கர் காணியும் அவர்களுடைய சொந்த காணி, அவர்களுடைய காணி. அதை அரசாங்கம் வசூலித்து தான் அதை எல்ஆர்சி பிறகு குறிப்பாக ஒரு 5 ஏக்கர் படி காணிகளை விலை பேசி வித்திருக்கின்றார்கள். இது ஒரு 8 வருஷத்துக்குள் நடைபெற்றது. அதில் சிலர்கிட்ட வந்து காசு வேண்டி இந்த வரைக்கும் காணி கொடுக்காம இருக்குது. அப்படி நிறைய ஜனமங்கட பிரதேசத்தில் என்ற ஒரு வட்டாரம்னு சொன்ன அந்த பிரதேசத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். இதுக்கு தனியாக ஒரு இந்த எல்ஆர்சி காணி பிரச்சனையை தனியாக ஒரு அதிகாரிகள் அணுகி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவெடுத்து கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்கள் ஏராளம் நமது பிரதேசத்தில் இருக்கின்றார்கள் என்றதையும் வெளிப்படுத்துகின்றேன். மற்றது வந்து எங்களோட சோரம்பற்று ஜிஎஸ் பிரிவில் வந்து 1976ஆம் ஆண்டு படித்த வாலிபர் திட்டம், மகளிர் திட்டம், விவசாய திட்டம் என்ற அடிப்படையில் மக்களுக்கு காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. அப்போது மக்கள் வரிப்பணம் எல்ஆர்சிக்கு செலுத்தி கொண்டு வந்தார்கள். 2015 வரைக்கும் வரிப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்து சென்றும் மீண்டும் வந்து இடம்பெயர்ந்த காலத்துக்குரிய வரிப்பணங்கள் எல்லாம் செலுத்தித்தான் இருக்கின்றார்கள். மீள்குடியேறியது மக்காணியில் தான். அப்போது இராணுவத்தினர், தெங்கு பயிற்சியை சபையினர், போலீசார் அனைவரும் சேர்ந்து மக்களை பலவந்தமாக டோசரால் இடித்து வெளியேற்றி அதற்குள் தாங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். நாங்கள் உடனடியாக ஏனையின் வீதியை வழிமறித்து பெரிய பாரிய அளவில் பெரிய கண்டன போராட்டம் கூட நடத்தியிருந்தோம். ஆனால் இன்று வரை முடிவு வரவில்லை. இன்றும் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வெளியில் தான் இருக்கின்றார்கள். அதுக்கு தெங்கு பயிற்சிகை சபையினர் அடாத்து பண்ணி வைத்திருக்கின்றார்கள். இது உண்மையாக மக்களுடைய காணி. இது 2014ஆம் ஆண்டு 15ஆம் ஆண்டு மனித உரிமை ஆணைக்குழுவின் பரிந்துரை கூட இருக்கு. இந்த காணி மக்களுடைய காணி, அது மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று. இப்படி பல பிரச்சனைகள் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணிகள் பளையில்தான் ஏராளமான காணிகள் இருக்கின்றன. ஏராளமான பிரச்சனைகளும் பளையில் தான் இருக்கின்றன. இது சம்பந்தமாக அப்போது நான் டிசிசி சேர்மன் கதைத்த போது அப்போது இருந்த ஜிஏ தான் இன்றும் ஜிஏயாக இருக்கின்றார். அப்போது இருந்த பிரதேச செயலாளர் தான் இன்றும் பிரதேச செயலாளராக இருக்கின்றார். அவர்களிடம் வினவி உடனடியாக எமது பச்சிலைப்பள்ளி மக்களுக்கு இந்த காணி பிரச்சனையில் இருந்து ஒரு விடுதலையை பெற்றுத்தர வேண்டும் என்று பகிரங்கமாக ஒரு வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகின்றேன்.
இந்த காணியை காசு கொடுத்து தான் வேண்டி தருவினம்னு சொல்லி சொல்கிறீங்களா?
ம்.
மற்ற இடங்கள்ல இலவசமாக கொடுத்தது இங்கே இது தொடர்பாக துறை சார் அதிகாரியோட நீங்கள் கதைக்கிறீங்க, அங்கே இலவசமாக கொடுத்தது இங்கே காசு பண்ணுறீங்க, எதற்காக?
ஓ. நான் இந்திய தூதரக அலுவலகத்துக்கு போயிருந்தேன். நான் இந்திய தூதரக அலுவலகத்தில் போய் கேட்டிருந்தேன். நான் இப்படி அப்போ நான் WRD செயலாளராக தான் இருந்தேன். அப்போ போய் அவைய கேட்க அவை சொன்னவே இல்லை, நீங்கள் காசு கட்ட தேவையில்லை, நாங்கள் டாக்குமெண்ட் எழுத்து மூலம் எங்களுக்கு தர மாட்டோம், அதிகாரிகள் கதைச்சா அவைகளை கொடுப்போம்னு சொல்லி. அப்போ நாங்கள் ஒரு டிசிசி முதல் இருந்த அவன் அப்போ இருக்கைக்குள்ள கதைச்சு அவைய அதை கேட்டு அந்த அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் என்ன இருக்குது கூட்ட மினிட்ஸ் அதில் அவை தாங்க அது சம்மந்தமாக தங்கள்கிட்ட இல்லை எவிடன்ஸ் இல்லை, ஆலோசிச்சு ஒரு முடிவுக்கு வரமான்னு சொல்லி ஒரு சாதகமாக தான் போய்கொண்டு இருந்தது. இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு முற்று முழுதாக அது மாறிட்டு
இதுக்கு என்ன தீர்வு தாரம்னு சொல்லி இருக்கிறேன் இப்போ நீங்கள்?
தீர்வு இல்லைன்றதால நான் ஊடக மையத்தை நாடி இருக்கிறேன்.
சரி.